ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே பாஸ்தா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்க்கலாம். ஆனியன், வெங்காயம் எடுத்திருக்கேன், தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ சாஸு, சோயா சாஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் 1 2 3 மசாலா எனக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. அப்புறம் பாஸ்தா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அதில் போட வேண்டிய இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் எது வேணாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட இருந்த கேபேஜ் மட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அது கூட ஆட் பண்ண வேண்டியது முக்கியமானது முட்டை. எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போடலாம். நீங்கள் அதிகமாக போட போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் தேவையான அளவுக்கு தான் போட போகிறேன். அப்புறம் எண்ணெயை காய வச்சு அகலமான குண்டான் தான் எடுத்திருக்கேன். அதில் முட்டை எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிக்க வேண்டியது தான். முட்டை ஓடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் 6 முட்டை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு முட்டை நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு அந்த முட்டை திரண்டு வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு அதை வதக்குங்க.
தெரியுதா இல்லை?
இது கூட வேணால் சால்ட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்களா எப்படி நல்லா திரண்டு வந்திருக்குன்ட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம நெக்ஸ்ட்டு ஆனியன் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். நல்லா வதங்கட்டும் ஆனியன். ஆனியனுக்கும் முட்டைக்கும் சேர்த்த மாதிரி நீங்கள் சால்ட் போட்டு வதக்கினாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ஸ்டேஜில் தக்காளி புளிப்புக்காக தான் யூஸ் பண்ணுறோம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வரணும்.
ப்ளே பண்ணியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. இப்போது அடுத்து நம்ம வச்சுருக்க கேபேஜ் கோஸ் தான் இப்போ ஆட் பண்ண போகிறோம்.
பண்ணிட்டியா?
எந்த வெஜிடபிளாக இருந்தாலும் போடலாம். கேரட், பீன்ஸு, நூக்கல் எது வேணாலும் போட்டுக்கலாம். நமக்கு தேவையானது தான். குழந்தைங்களுக்கு எந்த வெஜிடபிள் பிடிக்குதோ அதை போட்டுக்க வேண்டியது தான். பாருங்கள், நல்லா அது கோஸ் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட வேண்டியது தான்.
நீங்கள் இப்போ போடுற இந்த வெஜிடபிள்ஸுக்கு இது எல்லாத்துக்கும் நீங்கள் இப்போயே கூட சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பாஸ்தா போட்டதுக்கப்புறம் ஆட் பண்ணாலும் உங்கள் விருப்பம் தான். ஆனால் இப்போயே போட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். அதுக்காக தான் நான் இப்போயே போட்டு தான் ஆட் பண்ணி தான் வதக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் மசாலா 1 2 3 மசாலா எடுத்துருந்தேன் இல்லைங்களா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 4 பேக்கெட் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. கொட்டி நல்லா அப்படியே கலருங்க. அது வதங்குற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் கலந்த மாதிரி ஆட் பண்ணியாச்சு. இதுவும் நல்லா வதங்கட்டும். இந்த மசாலாவோட இதுவும் நல்லா ஆட் ஆகி வதங்கினா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டே வரும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இது நல்லா வதங்கி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பாஸ்தா நம்ம எவ்வளோ அவிச்சு வச்சுருக்கோமோ அந்த பாஸ்தா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கலரிக்க வேண்டியது தான்.
பாஸ் பண்ண.
போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையும் நல்லா கலரி விடுங்க. இந்த மசாலாவோட இந்த பாஸ்தாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அடி பிடிக்காம கலருங்க. கலந்து இந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துடுங்க.
பாஸ் மட்டும் பண்ணு.
கலந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வச்சு ஒரு மேக்ஸிமம் 5 to 10 minutes அப்படியே மூடி வைங்க. அந்த மசாலாவோட அந்த பாஸ்தா எல்லாம் இதுவாகி உங்களுக்கு ஒரு சூப்பராக கிடைக்கும். பார்த்தீங்களா, இப்படி தான் சூப்பராக ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியது தான். வேணும்னா அந்த கொத்தமல்லி தழை ஆட் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணலை, ஏன்னா அந்த கொத்தமல்லி ஸ்மெல் வந்துச்சுன்னா பாஸ்தாவோட அந்த வாசனை இது போயிடும். அதுக்காக நான் இப்போது சர்வ் பண்ண போகிறேன். என் பையன் தான் சாப்பிட போகிறான். சூடாக கொடுத்துருக்கேன். அவனுக்கு பாஸ்தா எப்போ கொடுத்தாலும் சாப்பிடுவான். நல்லாயிருக்கான், சூப்பர்னு சொல்லிட்டாரு. அவருக்கு லன்ச்சும் இதே தான் பேக் பண்ணி.